இப்போ உள்ள யூதர்கள் முன்வைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் மூவாயிரத்தி அறநூறு மூவாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே எங்களுக்குன்னு ஒரு தனி தேசம் இருந்திருக்கு, நாங்கள் ஒரு தனி ராஜ்யத்தை வச்சுருக்கோம், அதனால் இப்போ எங்களுக்கு இந்த ராஜ்யம் இப்போ திரும்ப கிடச்சிருக்கு அப்படிங்கிறது அவங்க முன்வைக்கக்கூடிய வாதமாக இருக்குது. வரலாற்று ரீதியாக அவங்க அந்த ஆதாரத்தை தான் தூக்கிட்டு வராங்க. இந்த யூதர்களோட வரலாறுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அது ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கண்ணு முன்னால் இருக்கக்கூடிய திராவிடம் இருக்கு இல்லையா, திராவிடம்ங்கிறது எப்படி ஒரு ஹைப்ரிட் சொசைட்டியாக இருக்கிறோ, ஒரு ஹைப்ரிட் ரேஸாக இருக்குதோ, அந்த மாதிரி தான் இதுக்கு முன்னாடி அமெரிக்காவும் உருவாச்சு. இன்றைக்கி அமெரிக்கர் அப்படிங்கிற ஒரு இனம் கிடையாது, அது ஒரு ஹைப்ரிட் தான், எல்லா இனங்களும் சேர்ந்த ஒரு இனக்கலவை தான். அந்த மாதிரியான ஒரு இனக்கலவையான ஒரு இனம் தான், பல இனங்கள் பல மக்கள் சேர்ந்த ஒரு கலவை இனம் தான் யூத இனம். எப்படி இவங்க ஹைப்ரிட் சொசைட்டியாக வர்றாங்க அப்படின்னா, ஜேக்கப் காலகட்டத்தில் அந்த இஸ்ரவேல் தேசம் பெர்சிய தேசம் உருவாகுது இல்லையா, அந்த ரெண்டு ராஜ்யங்கள் உருவாகுது இல்லையா. இந்த ராஜ்யங்கள் உருவாகும் போது அந்த யூதர்களுடைய தேசம் இஸ்ரவேல் தேசத்தில் பல நாடுகள்லேருந்து வந்த மக்கள் இணைந்து தான் அந்த தேசத்தை கட்டமைக்கிறாங்க.